அடி பாவிங்களா, என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு கொலைய பண்ணி வச்சிருக்கீங்க. ஐயோ, இவன் தான் ஃபர்ஸ்டா இல்ல இதுக்கு முன்னாடி பத்து பஞ்சு பேர் கொலை பண்ணிட்டாருங்க நான் வேற தெரியல. இவளுங்களெல்லாம் நான் குழுல சேர்த்து வச்சிருந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? நான் உள்ள போனாலும் பரவாயில்ல, உங்களெல்லாம் போலீஸ் கிட்ட மாட்டி விடாம விட மாட்டேன். நாலு முடி, உன்னை மட்டும் விடுவேன்னு நினைக்காத. இந்த கேங்க்கு நீ தானே லீடரு, நீ சொல்றபடி தானே இவங்கெல்லாம் கேட்டு ஆடுறாங்க. ஆ ஆ போ போ, போய் போலீஸை கூட்டா யார வேணா கூட்டா. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எங்களுக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரவ பார்த்துப்பாவ. ஆனா உன் பொண்ணு தான் அனாதையா நிற்கும் பார்த்துக்க. உன் புருஷனும் ஃபாரின்ல இருக்கான், இப்ப நீயும் ஜெயிலுக்கு போயிட்டா உன் பொண்ணு நிலைமை யோசிச்சு பாத்தியா? வாயை மூடு நீ ஃபர்ஸ்ட். என் பொண்ணை பத்தி எதுக்கு பேசுற? என்ன என் பொண்ணையும் கொல்ல போறீங்களா? ஆமா கொல்ல போறோம், அதான் எங்களுக்கு தொழில் பாரு, வேற வேலையே இல்லையே எங்களுக்கு. இத பாரு, முழுசா என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கிட்டா. எடுத்தோம் கௌத்தோன்னு இது ஒண்ணு விளையாட்டு கிடையாது. ஏய் நாலு முடி, நீ பேசவே பேசாத. நீ என்ன சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். நம்பாட்டி போ.
இந்த பாரு கீதா, என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோம், முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடு. அதுக்குள்ளே நாங்களாம் சைக்கோன்ற அப்படின்ற எப்படின்ற நீயா ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க. இவனுக்கு ஃபஸ்ட்டு ஷாக் அடிச்சிருச்சு, அதை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்களாம் கட்டையை எடுத்து அடித்தோம். அதெல்லாம் அவன் உயிர் போயிடுச்சு, அவ்வளோதான். இது நாங்கள் வேணும்லாம் செய்யவே இல்லை கீதா.
பாரு, எங்க கூட உன் ரேகையும் தான் பதிஞ்சு போச்சு. இப்ப நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. மரியாதையா எங்க கூட சேர்ந்து பணத்தை டிஸ்போஸ் பண்ற வழியை பாரு. ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பண்றீங்க? ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணலன்னா உங்களுக்குலாம் தூக்கமே வராதுல்ல. வரேன், வந்து தொலைறேன். ஆனா இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஏ இழுவ, நீ எங்க போற?
இதோ பாரு சின்ன பொண்ணு, இவதான் அந்த கேங்ல இருந்தானா நான் வரல. நீங்களே டிஸ்போஸ் பண்ணுங்க, இல்ல கம்ப்ரஸ் பண்ணுங்க, என்னத்தையாவது பண்ணுங்க. நான் என் வீடு போய் சேர்றேன்.
ஏ இழுவ, இங்க வாயேன்.
இந்த பாரு சின்ன பொண்ணு, என்னெல்லாம் தடுக்காத. நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எதா இருந்தாலும் இங்கனே சொல்லு.
நீங்க வா இழுவ, இங்க வாயேன், ஒரே நிமிஷம் வந்துட்டு போ.
ஆ வந்துட்டேன், என்னன்னு சீக்கிரம் சொல்லு. இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல. ச்சே, இந்த வைக்க போற பார்த்தாலே எனக்கு வயித்த வாயெல்லாம் எரியுது. நான் வீடு போய் சேர்றேன். சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு வாயிலே அடிச்ச?
பாரு, அவ அவ நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும். பேசுனா பேசணும், நில்லுனா நிக்கணும், புரியுதா? இத மீறி ஏதாவது பண்ணீங்க உங்களையும் கொன்னு அந்த பணத்தை கூட புதைச்சிருவேன். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இவளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாளுவ. உங்களெல்லாம் நம்பி நான் கை குழந்தைய விட்டுட்டு வந்து நிக்கிறேன்ல, என்ன சொல்லணும்?
அட கடவுளே, சின்ன பொண்ணு போலீஸ் வருது. சின்ன பொண்ணு, எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு, இங்க யாரோ இருக்காங்க சின்ன பொண்ணு, நம்ம பண்ண கொலையெல்லாம் பார்த்துட்டாவ. அவங்க தான் சின்ன பொண்ணு போலீஸ வர வைக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது? எல்லாம் போச்சே.
ஏ நாலு முடி, வாயை மூடு, வாயை வைக்காத. உன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா?
எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, நீங்க தானே கொன்னீங்க. நானா வந்து கேட்டா நீங்க தான் கொன்னீங்கன்னு சொல்லிடுவேன். ஏய் வைக்க போரு, நைஸா நீ மட்டும் கழண்டுக்கலான்னு பாக்குறியா? நாங்க எல்லாரும் சேர்ந்து நீ தான் இவனை கொன்னுட்டேன்னு சொல்லுவோம். ஐயோ சின்ன பொண்ணு, இதுக்கு ஒரே ஒரு யோசனை தான் இருக்கு சின்ன பொண்ணு. நான் சொல்றது எல்லாரும் கேளுங்க கொஞ்சம். பாரு சின்ன பொண்ணு, நான் சொல்றது மட்டும்தான் ஒரே வழி இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இவன் தான் கள்ளன், நம்ம வீட்டுக்கு திருட வந்துட்டான், நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்மள அடிச்சு போட்டு போகக்குள்ள படியில இருந்து கீழே விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லிடலாம் சின்ன பொண்ணு. என் ஐடியாக்கு எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைங்க சின்ன பொண்ணு, என்னால முடியல. இது அவ வேற என் வீட்டுல ஊந்து போச்சு இந்த சாவு. அக்கா, ஆனா அவன் நம்மளதான் அடிக்கவே இல்லையே. ஏ இல்ல, அவன் அடிக்கலன்னா என்ன, நம்மளையே ஒருத்தவங்கள ஒருத்தவங்க மாத்தி மாத்தி அடிச்சுப்போம், வேற வழி இல்ல. போலீஸ் கோர்ட்டுன்னு போனான்னு வச்சுக்கோங்க, நம்மள அடிச்சே சாவடிச்சிருவாங்க. அதுக்கு இதே மேலு.
ஏ நாலு முடி, அந்த சத்தம் பாரு, இப்ப கேட்கவே இல்ல. அவங்க வேற எங்கேயோ போயிட்டாங்க போல, இங்க வரல போல. நீ வேற ஏன் நாலு முடி இப்படி எல்லாம் பண்ற?
ஏ சின்ன பொண்ணு, நான் எத்தனை படம் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியாதா? அவங்க இப்படிதான் வந்து பதுங்கி நின்று நம்ம என்ன பண்றோம்னு பாப்பாங்க. ஒழுங்கா நான் சொல்றத கேட்டா நம்ம தப்பிப்போம். சின்ன பொண்ணு, நானும் அந்த படத்தெல்லாம் பார்த்துருக்கேன். பேசாம வசந்தி அக்கா சொல்ற மாதிரியே செஞ்சிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கோங்க. அக்கா அக்கா, அட என்னடா இவ, என்ன இழுவ? அக்கா, நான் வேணா அந்த கீதாவை அடிக்கட்டாக்கா? இதை விட்டா நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுக்கா. திருப்பி அவ ஒன்னு அடிப்பா, பரவாயில்லையா? சரிக்கா, நீங்களே அடிங்க. பாரு நாலு மணி, நம்ம இந்த அடிக்கிறத பத்தி இன்னொரு வாட்டி யோசிச்சு பாப்போமா? இந்த கடவுளே, திருப்பி வந்துட்டாவளா? ஐயோ அம்மா, என்ன அடிச்சு கொலை பண்ண பாக்குறாளே இவ. அடி பாவி, பொறுமையா அடிக்க கூடாதா? ஏன்டி இப்படி அடிச்சு கொலை பண்ண பாக்குற? ஐயே சின்ன பொண்ணு இழுவ, என்ன அப்படி நிக்கிறீவ? ஆய் அக்கா, ஏன் இல்ல சும்மா கடை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. மாட்டனா என்ன ஆகும் தெரியும்ல?
ஆ இட்டு உழுவ. ஏய் நாலு முடி.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் வேணும்லாம் அடிக்கல சின்ன பொண்ணு, நம்ம நிலமா அப்படி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க என்ன.
சின்ன பொண்ணு வந்துட்டாங்க வந்துட்டாங்க, போச்சு சின்ன பொண்ணு, இப்ப என்ன பண்ணுவேன்? எம்மா எம்மா. ஏ சியானா, இடி உழுவ, என்ன விஷயம்? இப்ப எதுக்கு வந்து கதவு தட்டுற? யாராவது வந்திருக்காங்களா சியானா? அம்மா புடிச்சுன்னு போவேன். எம்மா நீ கதவை தரையேன், நான் சொல்லுதேன். ஏ சியானா, என்ன இதெல்லாம்?
ஏய் நாலு முடி, உன்ன எங்கேயாச்சும் நாங்கள் செவனேன்னு இருந்திருப்போம். எங்க மண்டையிலலாம் அடிச்ச ரத்தம் பொல பொலன்னு வந்துன்னு இருக்கு உன்ன.
ஐயோ, இவளுக்கு வேற இப்படி ரவுண்டு கட்ட மறைக்கிறாள் இவளே, இப்ப என்ன பண்ண? ஏ சியானா, ஒத்த புள்ளன்னு செல்ல கொடுத்து வளர்த்த பாத்தியா? என்ன சொல்லணும், என்ன இதெல்லாம்? அம்மா ஏம்மா என்ன அடிச்ச? சியானா என்ன இது? இதெல்லாம் நான் உனக்கு வாங்கி தரலையே, ஏன் சியானா இப்படி உயிரை எடுக்கிற நேரங்காலம் தெரியாம? அம்மா இது இந்திரதித்துது, அவன் விளையாடிட்டு விட்டு போயிட்டான். அதாம்மா நான் விளையாடிட்டு இருந்தேன். கீழே விளையாடனா உனக்கு தலை வலிக்கும், மேலே போய் விளையாடணும்னு நீ தானம்மா சொன்ன, அதான் மேலே வந்தேன் விளையாட. அறிவு கேட்டவளே, அறிவு கேட்டவளே, ஒரு கூறு இல்லை. பத்து புள்ளையாச்சேன்னு கொத்தமல்லி கொத்தாட்டம் வளர்த்தனே ஒண்ணு உன் பண்ண. ஏன் சின்ன பொண்ணு என்ன அடிச்ச?
சியானா மேல கையை பட்டுச்சு கையை ரெண்டு வெட்டிடுவேன். நீ பண்ண பாவத்துக்கு அந்த புள்ளைய வேற போட்டு அடிக்கிறியா? உனக்கு அந்த புள்ள பிறந்ததே ஒரு வரம்.
பாத்தியா சின்ன பொண்ணு, பெத்த தாய் அடி வாங்கி நிக்க சரிக்கா, இதான் வரமா?
வாய மூடி சொல்லிட்டேன். சியானா
ஆ அத்தை.
சியானா கீழே போய் விளையாடுடா, இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, வீடெல்லாம் பழசா இருக்கு பாத்தியா, தூத்து பெருக்கணும். நீ போய் கீழே போய் விளையாடி என்ன?
ஆ சரித்தா. இடி உழுவ, இந்த பொம்மை சத்தத்தையாவது நிறுத்திட்டு போடி, பக்கு பக்குன்னு இருக்கு. அக்கா அக்கா, அட கடவுளே, இந்த நேரத்துல இந்த காயத்ரி எதுக்கு இங்க வரா?